பரலோக பிதாவே, இந்த மாதத்திலே மூன்றாவது பரிசுத்த ஆராதனை பங்கு பெற கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்ததற்காக நன்றி. இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியில் இடைபடுங்க, எங்களை வழி நடத்துங்க, உங்கள் சித்தத்துக்குள்ளே எங்களை வைக்கிறோம்ப்பா. சிந்தைகளிலே போராடும் பொல்லாத பிசாசின் அந்நிய சிந்தைகளை எங்களை விட்டு அப்புறப்படுத்துகிறோம். எங்களுக்கு தேவ சிந்தை எங்களுக்கு உண்டாகட்டும். எங்கள் சிந்தை உமக்குள்ளே சிறைப்படுத்தி உமக்கே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் எங்களோடு கூட பேசும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளே, வேதத்திலே மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் வாசிங்க. மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயம் பண்ணி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான்? உலகம் முழுவதையும் கூட நம்ம ஆதாயம் பண்ணி கொள்ளலாம். ஆனால் நம்முடைய ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அதில் ஒரு லாபம் இல்லை. தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து விடுவான். தன் ஜீவனை கர்த்தர் நிமித்தம் இழக்க ஒப்பு கொடுக்கிறவன் அதை பெற்றுக்கொள்வான். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம், ஆமேன். கர்த்தர் நிமித்தம், கர்த்தருடைய வார்த்தை நிமித்தம், கர்த்தருக்காக ஜீவிப்பது நிமித்தம் நாம் எதை இழந்தாலும் தேவன் அதையெல்லாம் தேவனுடைய ஜீவனாக நமக்கு தருவார். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம், ஆமேன். பாருங்க, நான் சென்னையில் இருந்த பொழுது ஒரு நல்ல வாழ்க்கை. அங்கே தான் போய் நானும் என் மனைவி அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்கள் ரோசி ஜோசப் எல்லாம் அங்கே தான் பிறந்தாங்க. அப்போ வந்துங்க எங்கள் பாஸ்டம்மாவுக்கு அங்கே ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் அவங்களுக்கு ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்டிங் கிடச்சிது. நல்ல சம்பளம், நல்ல சம்பளம், நல்ல வீடு, நல்ல வசதியான ஒரு வாழ்க்கை. அப்படியே நினச்சி பார்த்தா அப்படியே மிதக்குது மனசு, அப்படியே ஆகாயத்தில் மிதக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஆஸ்பத்திரி பார்த்தா அந்த அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹாஸ்பிட்டல். ஆமாம், அது முன்னாடி ஆர்ச்சிலிருந்து உள்ள வரைக்கும் போகும்போது அவ்வளோ ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த இடத்துல நாங்கள் வந்து சேர்ந்துருக்கிறோம். கர்த்தர் எங்களை கொண்டு வந்திருக்காக நன்றி. இனிமே எங்கேயுமே போக மாட்டேன், இங்கே தான் சென்னையே தான் என்னுடைய வாழ்க்கை. சென்னையில் ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து முடிக்கப் போகிறேன் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பெரிய காலேஜில் எல்லாம் எங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பேன், நல்ல வசதியான ஒரு வாழ்க்கை இங்கே தான் உருவாக போகுது அப்படின்னெல்லாம் பெரிய மனக்கோட்டை கட்டிக்கிட்டு தான் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு நாள் எங்கள் பாஸ்டம்மா அங்கே டியூட்டிக்கு போனவங்க திரும்பி வரவே இல்லை. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியலன்னு நான் வண்டி எடுத்துகிட்டு போனேன். அங்கே போய் பார்த்தா உள்ளே நுழையும் போதே பாஸ்டர்மா கூட வேலை செய்கிற ஒரு நர்சம்மா வந்து சொன்னாங்க, உங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு முடியல, அவங்க சிக்காக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன அவங்களுக்குன்னு சொன்னேன். ஐயா அப்படின்ட்டு இந்த மாதிரி இடுப்புக்கு கீழே அவங்களுக்கு செயல் இழந்து போயிடுச்சு, அவங்களால நடக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. உடனே வண்டியை கீழே நிறுத்திட்டு வேகமாக மேலே போனேன். போனால் அங்கே ஒரு பெட்டில் படுத்து கிடக்குறாங்க. அப்புறம் நான் பார்த்துட்டு என்னது அப்படின்னு அவங்களே என்னை பார்க்குறாங்க. பரிதாபமாக இருந்துச்சு. இடுப்புக்கு கீழே நரம்பு மண்டலம் வேலை செய்யலை, அப்படியே செயல் இழந்து போச்சு, காலை அசைக்க முடியலைங்கிறாங்க. அப்புறம் நான், ஆண்டவரே இது எப்படி, இதை நான் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல அப்படின்ட்டு. அப்புறம் இந்த ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் அவர் தன்னுடைய ஊழியத்துக்கு போயிருந்தபோது மனைவி செத்து போயிட்டா. அவர் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு, பொல்லாத பிசாசே, நான் வீட்டு இல்லாத நேரத்தில் என் மனைவியை வந்து நீ எடுத்துகிட்டு போகிறதுக்கு உனக்கு என்ன தைரியம், பொல்லாத பிசாசே சாத்தானே உன்னை கடிந்து கொள்கிறேன்னுட்டு அந்த அந்த பணத்தை தூக்கிட்டு போய் செவுத்து மூலையில் வச்சு நிறுத்தி, இயேசுவின் நாமத்தினாலே உன் ஜீவன் உனக்குள் வருவதாக, இயேசுவின் நாமத்தினாலே நட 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 என்று நட நடங்கிறார். அப்படியே அந்த அம்மாவும் நடந்து வருது, அப்படியே உயிர் வந்துருச்சு. அது மாதிரி எனக்கு அந்த நேரத்தில் யோசனை வந்துச்சு, எவ்வளோ பெரிய ஒரு ஊழியத்தை நான் இங்கே செய்ய இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை தரைமட்டமாக்குறதுக்கு பிசாசே உன்னுடைய திட்டத்தை நான் கடிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை தூக்கி தோள் மேலே போட்டுட்டு நின்று நிறுத்தி, இயேசுவின் நாமத்தினாலே நட நடன்னு என் தோள் மேலே போட்டு அப்படியே மெல்ல நடந்தேன். அப்படியே நடந்தால் அவங்க அப்படியே கால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உணர்வு வந்துச்சு, அப்படியே நடந்தாங்க. அப்புறம் அப்படியே நடந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தோம். மீண்டும் எந்திரிக்க சொன்னேன், எந்திரிக்க முடியல. ஆனால் மறுபடியும் தோள் மேலேயே போட்டு மறுபடியும் கொஞ்சம் நடக்க வச்சேன். அப்படியே நடந்து மேல் மாடியிலேருந்து கீழே கொண்டு வந்து வண்டியில் உட்கார வச்சு வீட்டுக்கு வந்துட்டேன். அடுத்த நாள் அவங்களுக்கு லீவு, டியூட்டிக்கு போக முடியல. அப்போது லீ சிக் போ லீவ் போட்டு வந்துட்டோம். நான் தான் போய் லீவு கொடுத்துட்டு வந்தேன். அப்புறம் அவங்க ரெஸ்ட்டில் இருக்கிறாங்க, தூங்கிட்டு இருக்கிறாங்க. நான் அவங்க கால் மாட்டில் உட்காந்துட்டு அப்படியே பெட்டுக்கு கீழே உட்காந்துட்டு ஆண்டவரை நோக்கி பார்த்து அழுதுகிட்டே இருந்தேன். ஆண்டவரே, என்ன என் வாழ்க்கை, என்னுடைய கனவு எல்லாமே அப்படியே சூனியமாக போகுதே, ஒன்றுமில்லாமல் போயிட்டுருக்குதே, ஆண்டவரே என்னை ரட்சிங்க ரட்சிங்க அப்படின்னு. இந்த ராமச்சந்திராவில் இருக்கிற வேலை போயிருச்சுன்னா என் வாழ்க்கையே போயிருச்சுன்ட்டு அழுதுகிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு இந்த ஆயிரம் கேள்விகள் என் மனசில் வந்துச்சு. யார் நீ, எங்கே இருக்கிற, என்ன நம்பிக்கிட்டு இருக்கிற, உன்னை எதுக்காக நான் அழைச்சேன், என்ன சித்தம் செய்ய உன்னை அழைச்சேன், நீ எங்கே போய் இப்போ பதிஞ்சுக்கிட்ட, எங்கே போய் படுத்திருக்கிற, உன் மனசு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்டுக்கிட்டே இருந்தார். அப்போ தான் நான் தெளிவு அடைஞ்சேன். இல்லை ஆண்டவரே, நான் இன்னும் உங்ககிட்ட தான் இருக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க. இந்த ராமச்சந்திராவில் வேலையே இல்லாமல் போனாலும் நான் உம்மைதான் பின்பற்றுவேன், உம்மை உம்முடைய ஊழியத்தை செய்வேன், நீர் என்னை காப்பாற்றுவீங்க, என் மனைவி சுகமடைவாள், என் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, நான் காப்பாற்றப்படுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அன்னைக்கு அப்படி ஒரு அர்ப்பணம் ஒப்பு கொடுத்தேன். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயம் பண்ணினாலும் ஒரு லாபமும் கிடையாது, தன் ஜீவனுக்கு ஈடாக ஒன்றும் கிடைக்காது. ஆகவே ஸ்தோத்திரம், இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் தன் ஜீவனையும் இழக்க ஒப்பு கொடுக்கிறவன் தான் எல்லாவற்றையும் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே உலகம் அல்ல, ஆண்டவரே எனக்கு வேண்டும் என்று சொல்லி கர்த்தர்கிட்ட என்னை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபித்தேன். அப்போ அப்படியே நான் ஜெபம் பண்ணி கண்ணீரோடு இருந்த பொழுது அப்படியே மேக மண்டலத்தில், வான மண்டலத்தில் தேவ தூதர்கள் அப்படியே நிரம்பி அவங்க கிண்ணாரங்களை வாசித்து அவங்க ஒரு அழகான ஒரு ராகத்தை இசைத்தாங்க. அந்த ராகத்தை அப்படியே கவனித்தேன். அந்த ராகத்தோடு ராகமாக அப்படியே ஒரு பாட்டு என் வாயில் வந்துகிட்டே இருந்துச்சு. பாட்டை பாடினேன். அதுக்கு பிறகு நான் அதை எழுதினேன். இன்றைக்கு அந்த பாட்டை பாடணும்னு ஆண்டவர் எனக்கு ஞாபகப்படுத்துகிறார். இந்த இந்த பாட்டை பாடிட்டு நான் ஒரு செய்தி கொடுக்குறேன். உன்னதமான தேவன் நீரே, என் உயர்ந்த உன்னதமான அன்பே, இயேசு இயேசு நீரே போதும், பூமியில் வேறே ஒன்றும் வேண்டாம். இந்த பாடல். உன்னதமான தேவன் நீரே, என் உயர்ந்த உன்னதமான அன்பே, உன்னதமான தேவன் நீரே, என் உயர்ந்த உன்னதமான அன்பே. இயேசு இயேசு நீரே போதும், பூமியில் வேறே ஒன்றும் வேண்டாம். இயேசு இயேசு நீரே போதும், பூமியில் வேறே ஒன்றும் வேண்டாம். கர்த்தாவே கர்த்தாவே கர்த்தாதி கர்த்தர் நீர் ஒருவரே. கர்த்தாவே கர்த்தாவே கர்த்தாதி கர்த்தர் நீர் ஒருவரே. காத்திடும் கரங்கள் நீட்டி நீரே, தீவிரம் வந்தென்னை ரட்சித்தீரே. காத்திடும் கரங்கள் நீட்டி நீரே, தீவிரம் வந்தென்னை ரட்சித்தீரே. இயேசு இயேசு நீரே போதும், பூமியில் வேறே ஒன்றும் வேண்டாம். இயேசு இயேசு நீரே போதும், பூமியில் வேறே ஒன்றும் வேண்டாம். தேவனே தேவனே தேவாதி தேவன் நீர் ஒருவரே. தேவனே தேவனே தேவாதி தேவன் நீர் ஒருவரே. தேடி வந்தீர் என்னை கண்டெடுத்தீர், தேவிட்டா இன்பம் எனக்களித்தீர். தேடி வந்தீர் கண்டெடுத்தீர், தேவிட்டா இன்பம் எனக்களித்தீர். இயேசு இயேசு நீரே போதும், பூமியில் வேறே ஒன்றும் வேண்டாம். இயேசு இயேசு நீரே போதும், பூமியில் வேறே ஒன்றும் வேண்டாம். ராஜாவே ராஜாவே ராஜாதி ராஜா நீர் ஒருவரே. ராஜாவே ராஜாவே ராஜாதி ராஜா நீர் ஒருவரே.
உன்னத ராஜ்யம் சேர்த்திடவே உலகில் வந்த என் மாமன்னரே, உன்னத ராஜ்யம் சேர்த்திடவே உலகில் வந்த என் மாமன்னரே. இயேசு இயேசு நீரே போதும், பூமியில் வேறே ஒன்றும் வேண்டாம். இயேசு இயேசு நீரே போதும், பூமியில் வேறே ஒன்றும் வேண்டாம். எளியோரை உயர்த்தினீர், வலியோரை என்றும் தாழ்த்தினீர். எளியோரை உயர்த்தினீர், வலியோரை என்றும் தாழ்த்தினீர். தாழ்மையில் உதித்த தயாபரா, தாழ்த்திட்ட என்னை உயர்த்துவீரே. தாழ்மையில் உதித்த தயாபரா, தாழ்த்திட்ட என்னை உயர்த்துவீரே. இயேசு இயேசு நீரே போதும், பூமியில் வேறே ஒன்றும் வேண்டாம். இயேசு இயேசு நீரே போதும், பூமியில் வேறே ஒன்றும் வேண்டாம். உன்னதமான தேவன் நீரே, என் உயர்ந்த உன்னதமான அன்பே. உன்னதமான தேவன் நீரே, என் உயர்ந்த உன்னதமான அன்பே. உன்னதமான தேவன் நீரே, என் உயர்ந்த உன்னதமான அன்பே. ஆமீன். Praise the Lord. அதற்கு பிறகு அந்த ஜெபத்துக்கு பின்னாடி ஆண்டவர் பாஸ்டமாவுக்கு சுகம் கொடுத்துட்டாரு. அவங்க எந்திரிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு நாங்கள் ஈரோடு வருவதற்கான காரியங்களையும் கர்த்தர் தான் செய்தார். இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து நான் நிற்கிறேன் என்று சொன்னால் ஆண்டவர் தான் படிப்படியாக ஒவ்வொரு காரியத்திலும் இன்ச் பை இன்ச்சாய் ஆண்டவர் தான் என்னை வழி நடத்தி இந்த நாள் வரையிலும் என்னை உங்கள் முன்பாக நிறுத்தி இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆகவே ஸ்தோத்திரம். இந்த ஊழியம் கர்த்தருடைய ஊழியம், கவனிங்க. ஸ்தோத்திரம். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆத்தும ஆதாயம் செய்யணும். ஆத்தும ஆதாயம் செய்யணும்னா நமக்கு ரொம்ப மனத்தாழ்மை வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஆமீன். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் என்ன செய்கிறாருங்க? எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கும் கிருபை கொடுக்கிறார். கிருபை பெற்றவர்களே நீ வாழ்க, நீ பாக்கியவான் பாக்கியவதி. ஆமாம், கிருபை பெற்றவர்கள் தான் ஆத்துமாக்கள் ஆதாயம் செய்ய முடியும். உலகத்தில் எத்தனை கோடி பணம் கூட சம்பாதிச்சிடலாம், ஆனால் ஒரு ஆத்துமாவை சம்பாரிச்சிட்டு பரலோகம் கொண்டு போனோம்னா ஆத்துமா தான் அங்கே பேசும். இல்லையே சொல்லுவோமா? ஆமீன், ஆமீன். நீங்கள் சரி, நானும் சரி, இந்த உலகம் முழுவதிலும் நம்ம ஓடி ஓடி எவ்வளவு சம்பாதிக்கலாம், ஆனால் ஆத்துமாவை சம்பாதிக்கணும். முதல்ல நம்ம ஆத்மாவை கர்த்தருக்கு முன்பாக வச்சுக்கணும், சரியா? அடுத்தது நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளே கரெக்டாக கொண்டு வரணும். ஒருத்தர் கூட நரகம் போயிடக்கூடாது. அதே மாதிரி நம்முடைய உறவுகள், நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய ஊரார் எல்லார் மேலும் நமக்கு ஒரு கரிசனை வேணும். ஆத்தும பாரம் இருந்தால்தான் என்ன செய்ய முடியும்? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண முடியும். ஆதாயம் பண்ணினாதான் அதுதான் பரலோகத்திலே நம்மோடு கூட பேசுவார்கள். நம்ம நித்திய நித்தியமாய் அவர்களோடு தான் நம்ம வாழப்போகிறோம். ஆகவே நீங்கள் இங்கே பூமியில் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, நீங்கள் ஆத்துமாவை சம்பாதியுங்கள். இல்லையே சொல்லுவோமா? அழிந்து போகிற உலகப் பொருளினால் நீங்கள் என்ன செய்யுங்க? ஆத்துமாக்களை சம்பாதிங்க. பணம் பொருள் சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்ல, நீங்கள் சம்பாதிக்கணும். நீங்கள் உங்களுக்கு வேண்டிய அளவு நீங்கள் சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு அதில் கூட நீங்கள் போதும் என்ற மனதுடனே வாழ்ந்துடலாம். ஆனால் உங்களுக்கு அடுத்தவர்களுக்கு பணம் வேணும் இல்லை, அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லை, உதவி செய்யணும் இல்லை. ஒருத்தர் ஏழையாக இருக்கிறாரு, தேவையுள்ள மக்கள் இந்த உலகத்தில் நிறைய இருக்கிறாங்க, அவங்கள சந்திக்கும் போது நீங்கள் என்ன செய்வீங்க? அப்போ உங்கள் கையில் என்ன தேவை இருக்குது? அவர்களுக்கு உதவி செய்வதற்காக நமக்கு பணம் தேவைப்படுகிறது, பொருள் தேவைப்படுகிறது. அதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களுக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவதற்காக எனக்கு பணம் பொருள் அதிகம் வேண்டும் ஆண்டவரே என்று நாம் ஆண்டவர்கிட்ட வேண்டி நம்ம பெற்றுக்கொண்டு ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி பரலோக ராஜ்யத்தில் சிநேகிதர்களை சம்பாதிக்க வேண்டும். இல்லையே சொல்லுங்க பார்ப்போம். ஆமீன். ஒரு வசனம் இருக்குது, போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் அப்படின்னு சொல்லி, போதும் ஆண்டவரே, போதும் போதும், இது வரைக்கும் போதும், இதுக்கு மேலே எனக்கு வேண்டாம் வேண்டாம்னா நின்னுரும். சோத்திரம். அப்போ வந்து இது வந்து என்னது? ஒரு சுயநலம், செழிப்பு, ஒரு சுயநலம், சுயநலமான ஒரு செழிப்பு. என்னால் என் அளவுக்கு, ஏன்னா எனக்கான அளவு நான் சம்பாரிச்சிட்டேன், போதும் ஆண்டவரே, இதுக்கு மேலே எனக்கு வேண்டாம், ரொம்ப ஆசைகள்லாம் எனக்கு இல்லைங்க ஆண்டவரே, அவ்வளோதான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நம்ம சொன்னோம்னா அது வந்து ஒரு சுயநலவா சுயநல கிறிஸ்தவன். ஆமாம், அருமையான தேவ பிள்ளைகளே, உன்னளவுக்கு நீ சம்பாதித்தாலும் அதற்கு மேலே நீ சம்பாதித்து மற்றவர்களுக்காக வேண்டும் ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று தான் கேட்க வேண்டும். அல்லையிலே சொல்லுவோமா? ஆமீன். பிறருக்காக. ஏன் வேதத்தில் அன்னைக்கு நம்ம வாசித்தோம் இல்லையா? இனி திருடுகிறவன் இனி திருடாமல் பிறருக்கு பிற குறைச்சல் உள்ளவர்களுக்கு கொடுக்கத்தக்கதாக இனி தங்கள் சொந்த கையினாலே சம்பாதித்து பாடுபட்டு சம்பாதிக்க கடவன் அப்படின்னு இருக்குது. அப்போ சோத்திரம், இனி நமக்காக அல்ல பிறனுக்காக வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இனி பிறரை ஆதாயம் பண்ண, பிறரை கர்த்தரிடத்தில் வழி நடத்துவதற்கு தேவனிடத்தில் ஐஸ்வர்யத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். செழிப்பு ஒரு சுயநலமானதல்ல. செழிப்பை பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ பழகிட்டோம்னா செழிப்பு என்றைக்குமே நம்ம அடிமைப்படுத்தாது. இந்த நீதிமொழியில் ஒரு வசனம் இருக்குது, ஆண்டவரே எனக்கு நிறையா கொடுத்துறாதீங்க, கொடுத்தீங்கன்னா நான் என்ன ஆயிடுவேன், ரொம்ப திமிரு பிடிச்சி கடவுளை நீ யாருன்னு நான் கேட்டுருவேன். அப்புறம் ஒருவேளை என்னை ரொம்ப தரித்திரத்துலையும் வச்சிடாதீங்க, வச்சிங்கன்னா நீ எல்லாம் ஒரு கடவுளாக நான் போய் கேட்டுருவேன், அதனால் என்னை லிமிட்டாக வைங்க அப்படின்னு ஒரு இருக்குது. எல்லா வசனத்தையும் எடுத்து நம்ம வந்து ஆட்கொள்ள முடியாது. எனக்கானதை கொடுத்துட்டீங்க, இனி பிறனுக்கானதுக்காக எனக்கு கொடுங்கன்னு கேட்கணும். அலையிலே சொல்லுமா? ஆமாம், அப்படிதான் சோத்திரம். நம்ம மதர் தெரசாமா போய் ஏ மடிப்பிச்சை கேட்டுச்சு ஒரு பழக்கடைக்காரர்கிட்ட போய், ஐயா என் குழந்தைங்க பசியாக இருக்குது, அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுப்பா அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரர்கிட்ட கேட்டுதான். அவன் காரி தூ அப்படின்னு துப்பிட்டான். மூஞ்சியில் வந்து சளி விழுந்துருச்சு. அதை எடுத்து ஒரு துணியில் தொடச்சிட்டு, எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்ட, என் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடு சாமி அப்படின்னு மறுபடியும் நிற்கிதான். என் குழந்தைகளுக்கு வேணும் அதை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவனுக்கே வெக்கமாயிருச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லி ஏ அப்போ மறுபடியும் அவன் உணர்த்தப்பட்டான். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம இந்த உலகத்தில் நிந்தைகள், பாடுகள், அவமானங்கள், வெக்கங்கள் எல்லாமே அனுபவிக்கலாம். ஆனால் ஸ்தோத்திரம், ஆத்ம ஆதாய பணிக்கு காகத்தான் அத்தனையும் சகிக்க வேண்டும். அல்லையில சொல்ல பார்ப்போம். மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயம் பண்ணிக்கோ, ஆனால் ஆத்மாவுக்களை நஷ்டப்படுத்திடாத. உன் ஆத்மாவையும் மற்ற ஆத்மாக்களை நஷ்டப்படுத்தக்கூடாது. ஆத்ம பாரத்தோடு கூட இயேசு கிறிஸ்து அலைந்து திரிந்ததை பாருங்க. இயேசு மற்றவர்களுக்கு உதவி செய்தார், ஆவிக்குரிய வரங்களால் சுகத்தை கொடுத்தார். தன்னுடைய பொருளாலும் பணத்தாலும் தரித்திரருக்கு உதவி செய்து கொண்டு ஆண்டவர் உண்மையாய் ஊழியம் செய்தார். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஊழியம் செய்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ஊழியம் செய்வதில் நமக்கு கண்டிப்பாக நமக்கு என்ன வேணும்னா மனத்தாழ்மை ரொம்ப அவசியம். இந்த தாழ்மை இல்லைன்னா என்ன செய்ய முடியாது, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண முடியாது.